அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் உடம்ப ரொம்ப நல்லா பார்த்துக்கோங்க. வீடியோ வந்து போடணும் போடணும் போடணும்னு நினச்சி நினச்சி இந்த வீடியோ மட்டுமே நிறைய டேக் எடுத்து அப்புறமா அந்த வீடியோவை சாம் வந்து டெலீட் பண்ணிட்டாரு. சாமும் நிறைய பேசியிருந்தாங்க, ஆனால் வீடியோவை டெலீட் பண்ணிட்டே தான் இருந்தாங்க. சரி, இந்த ஸ்பீச்சை கூட நான் என்ன பண்ணலான்னா, ஏதாவது ஒர்க் பண்ணிகிட்டே நம்ம போடலாம், அப்போ வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் கத்தி பேச முடியல. ஆனால் இப்படி நேரடியாக இருந்து பேசினா தான் அது உங்கள் உங்கள் மனசுக்குள்ளே போகும், உங்கள் மூளைக்குள்ளே போகும், உங்கள் இருதயத்துக்குள்ளே போகும். அதுக்காக தான் மாஸ்க் எதுக்கு போட்டிருக்கேன்னா, ரொம்ப கொஞ்சம் ஃபேஸ் எல்லாமே கொஞ்சம் என்ன சொல்ல, பருள் ரொம்ப அதிகமாக வந்துச்சு. நான் நல்லா க்யூர் ஆன பிறகு வந்து என்னுடைய ஃபேஸ் காட்டி நான் வந்து வீடியோ போடுறேன். இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ எல்லாமே ரொம்ப பழைய வீடியோ தான் போட்டுட்டு போட்டுட்ருக்கோம். அதில் அதில் எல்லாமே பழைய வீடியோஸில் எடுத்த வீடியோஸ்னால அதில் எல்லாமே ஃபேஸ் காட்டி இருக்கும். இனிமே வர வீடியோ வந்து ஃபேஸ் கொஞ்சம் காட்டாமல், ஏன்னா நான் வந்து கொஞ்சம் என்ன நானே நான் லோவாக ஃபீல் பண்ணுறேன், அது எனக்கு நல்லாவே தெரியுது. ஏசப்பா நல்லா பரிபூர்ண சுகம் கொடுத்த பிறகு நான் ஃபேஸ் காட்டிட்டு வந்து போடுறேன். உங்களுக்கு இப்போவுமே தெரியும், ஃபுல்லாகவே பயங்கரமாக அலர்ஜி ஆயிடுச்சு ஸ்கின்னெல்லாம். தெரியுதா உங்களுக்கு? இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. கை கையெல்லாம் சரியான அலர்ஜி, ஃபுல்லாகவே உடம்பு ஃபுல்லாகவே ரொம்ப புண்ணு அலர்ஜியாக இருக்குது. சோப்பு கூட போட்டு குளிக்க முடியல. இன்றைக்கி தான் பத்து நாளைக்கு அப்புறமா தலைக்கே சோப்பு ஷாம்பு போட்டு நான் குளிச்சிருக்கிறேன். ஜுரம் வந்துடுச்சு, ஒரு ஃபைவ் டேஸாக ஃபீவர் வேறு எனக்கு. நேற்று கொஞ்சம் பரவாயில்ல, இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல. ஃபீவர் ஓகேவா இருக்குது. ஆனால் இருமல் இன்னும் சளி எல்லாமே இருக்குது. இருங்க, கை வலிக்குது. அது மாதிரி தான் சரின்ட்டு இனிமேல் வீடியோ போடலாம் அப்படின்ட்டு நினச்சிட்ருக்கோம். எல்லாருமே ஹெல்த்து எப்படி இருக்குங்கன்ட்டு மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தாங்க இருக்குது. நமக்கு ஒரு இன்னும் ஒரு மாதம் இருக்குது. ஜூலை ஜூலை முடிஞ்சிட்டு ஆகஸ்ட்டில் நம்ம வந்து டெஸ்ட் எடுத்தால் தான் தெரியும் எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்குன்ட்டு. நேற்றெல்லாம் என்னுடைய கண்ணு ரொம்ப ரெட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் லைட்டாக ரெட்டாக இருக்குது. பயங்கர ரெட்டாக இருந்துச்சு. ரெண்டு நாளுமே கண்ணு பயங்கரமாக ரெட்டாக இருந்துச்சு. அக்கா ஒருத்தங்கிட்ட கேட்டேன், அது வந்து இன்ஃபெக்ஷன் க்ளோரி அப்படின்னாங்க. மணிமாலா அக்கா அவங்களுக்கு தெரியும். அவங்க வந்து சீஃப் நர்ஸு, அதனால அவங்க வந்து சொன்னாங்க.
ஓகே, நான் வந்து என்ன சொல்ல வந்தேன்னா, நேரடியாக இப்படி பேசினா தான் ஒரு பாண்டிங் கிடைக்கும். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பை பொறுத்தவரை நாங்கள் வந்து சும்மா டைம் பாஸ்க்காக, பணத்துக்காக, ஃபேமஸ்க்காக வந்து யூடியூப் வந்து பண்ணலை. எங்களுக்கு வந்து ஒரு உறவுகள் கிடைக்கும், நல்ல ஒரு பாண்டிங் கிடைக்கும். அந்த ஒரு மைண்ட் செட்டப்பில் தான் யூடியூப் சேனலே நாங்கள் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். உண்மையாக சொல்லப்போனால் எனக்கும் சாமுக்கும் இந்த யூடியூப் மூலமாக நிறைய உறவுகள் கிடச்சாங்க. அக்காங்க இருக்காங்க, ஆண்டிங்க இருக்காங்க, அண்ணாங்க இருக்காங்க, தம்பிங்க இருக்காங்க, தங்கச்சிங்க இருக்கிறாங்க. தங்கச்சிங்க மெயினாக இப்போ கூட தங்கச்சி ஒருத்தங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இப்போ தான் பார்த்தேன் நான். அவங்களுக்கு ரீப்ளை பண்ணியிருந்தோம். அது மாதிரி அக்காங்க ரீப்ளை பண்ணி கேட்டிருந்தாங்க, ஆன்ட்டி அது மாதிரி எல்லாருமே மெசேஜ் பண்ணி விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் நம்மளோட பிஸ்னஸ் நம்பர் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் நம்பரு, அதுதான் எங்களுடைய நம்பர். அதிலே கான்டாக்ட் பண்ணி நிறைய பேர் விசாரித்தாங்க. நிறைய பேர் அவங்களால முடிஞ்ச ஹெல்ப் எங்களுக்கு பண்ணாங்க. அதெல்லாம் தான் எங்களை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. நான் இப்போதைக்கு எப்படி இருக்கேன்னா, ஒரு டைம் வந்து ரொம்ப விசுவாசமாக ஏசப்பா பார்த்துப்பாருன்னு நமக்கு நல்லாவே தெரியும். சில டைம் ரொம்ப உடம்பு சரியாக இல்லாமல் ஆகும்போது நான் ரொம்ப டவுன் ஆயிடுறேன். உண்மையை சொல்லப்போனால் அப்படி தான், நான் ரொம்ப டவுன் ஆயிடுறேன். ஆகிட்டு அப்புறமா என்னை நான் ரெக்கவர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி கூட நான் வசனம் படித்தேன், நாளைக்காக எதுக்கு கவலைப்படுறீங்க? எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுத்துவோம் என்று ஏன் கவலைப்படுறீங்க? அண்ணா நீங்கள் தான் அதை நாடி தேடி விரும்புகிறாங்க. காட்டு புஷ்பத்துக்கும் காக்கை குஞ்சுகளுக்குமே அவர் எல்லாத்தையுமே ஆகாயத்து பறவைகளுக்கு எல்லாத்தையுமே தரும்போது நீங்கள் அவங்கள விட விசேஷித்தவர்கள் அல்லவா? உங்களிடத்துல உங்கள் பிள்ளைங்க வந்து கேட்டால் மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பீங்களா? பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்கும்போது உங்கள் பரமபிதா உங்களுக்கு செய்ய வல்லவராக இருக்கிறாருன்ட்டு அந்த வசனத்தை இப்போ தான் படித்தேன். இந்த உடைக்காகன்னு சொல்லும்போது நிஜமாவே நான் வந்து எனக்கு கொஞ்சம் தைராய்டு இருக்கனால நான் ரொம்பவே வெயிட் போட்டேன். எந்த ட்ரெஸ்ஸுமே பத்தவே இல்லை எனக்கு. அப்போ நான் யோசிச்சுட்டே இருந்தேன் சாமிகிட்ட, சும்மா ஏங்க எனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுங்கங்க, ரொம்ப ட்ரெஸ் எதுவுமே பற்ற மாட்டேங்குது, இரிட்டேட்டிங்காக இருக்குது. சில ட்ரெஸ் எல்லாம் போட்டால் நமக்கு ஃபுல்லாகவே உடம்பு புண்ணாக இருக்குல்ல. அப்போ வந்து நான் ட்ரெஸ்ஸுக்காக ஃபீல் பண்ணிட்டு தான் இருந்தேன், உண்மையாக ஃபீல் பண்ணேன். அப்புறமா சாப்பாடுக்குமே நம்ம வருத்தத்தை படுவோம். ஏன்னா இந்த உடம்பு சரியில்லாம பிறகு நமக்கு ஃபுல்லாகவே அயன் கண்டென்ட் நிறையா வேணும். அதுக்கு அடுத்தது அந்த ரெட் பிளட் செல்ஸுக்கு வந்து என்னென்ன சாப்பிடணுமோ அதெல்லாம் சாப்பிட்ணும். அப்போ நான் வந்து காலையில் கூட ப்ரேயர் பண்ணும்போது ஃபீல் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஐயையோ இப்போ இன்றைக்கி என்ன சாப்பிட்றது, நம்ம நானும் சமைப்போம் சாமும் சரி சரி பார்ப்போம். நான் அந்த வசனத்தை படிக்கும்போது எனக்கு ஏசப்பா அதில் கொடுத்தாரு, அவர் நேரடியாக அவர் பேசுகிறாரு. இதுக்கெல்லாம் நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, உங்களை ஆண்டவர் வழி நடத்துவார் அப்படின்னு ஏசப்பா வந்து சொன்னார். அதுக்காக ஏசப்பாவுக்கு ரொம்ப நன்றி.
அவர் உண்றதுக்கும் நமக்கு கொடுப்பாரு, ட்ரெஸ்ஸுக்கும் நமக்கு வந்து கொடுப்பாரு. சாமி எழுந்துச்சி இப்போ தான் வராரு. மணி கரெக்டாக எத்தனை ஆகுது? எட்டரை ஆகுது. நைட்டு லேட்டாக தான் தூங்கினாரு சாம். ஃபுல்லாகவே கரண்ட் இல்லை பயங்கரமாக. நான் வந்து எத்தனை மணிக்கு எழுந்தேன்னா எனக்கு ஆறே காலுக்கே முழிப்பு தட்டிடுச்சுங்க. மாத்திரைலாம் போட்டுட்டு தைராய்டெல்லாம் மாத்திரைலாம் போட்டுட்டு உட்காந்துட்ருக்கேன். குளிச்சுட்டு ரெடி ஆகிட்ருக்கேன். இன்றைக்கி ஒரு ப்ரேயர் வேறு இருக்குது. இந்த ப்ரேயர் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே எங்கள் அக்கா வந்து சொல்லிட்டாங்க. அதனால் அந்த ப்ரேயர் கட் பண்ணவே முடியாது. எங்களை வழி நடத்தின அண்ணாவும் அக்காவும் வந்து எங்கள் பாஸ்டர்ஸ் வந்து இன்றைக்கி நடத்த போகிறாங்க ப்ரேயர். அதனால் நாங்கள் அதுக்கு போயே ஆகணும். என்ன சொல்லிட்டு இருந்தேன், அது மாதிரி ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் கவலைப்பட்டிருக்கும் போது இன்றைக்கி நான் அந்த வசனம் படிக்கும்போது அவ்வளோ எனக்கு ஆறுதலாக இருந்துச்சு. உடைக்காக நம்ம எப்படி கவலைப்பட்டிருக்கோம் பாரேன் அப்படின்ட்டு. ஆனால் நேற்று இந்த உடையை பற்றி எங்கள் சர்ச்சில் எங்கள் பாஸ்டர் ஒரு மெசேஜ் எடுத்தார். பிசாசு வந்து உடையை தான் ஃபஸ்ட்டு பறிச்சானா. அந்த பிசாசு பிடிச்சிட்டு கல்லறையில் இருந்தார், அவரும் ட்ரெஸ் இல்லாமல் இருந்தார். அதுக்கு அடுத்தது இளையகுமாரன் வந்து தன் தகப்பனை தேடி வரும்போது அவருக்கு அவங்க தகப்பன் நல்ல ஆடையை கொடுத்து அவரை வந்து திரும்பியும் ஏற்றுக்கொள்வார். அந்த ஒரு சம்பவம். இன்னும் ஒன்று, இன்னொரு உடையை பற்றி சொன்னார். எதுங்க ஐயா மறந்துட்டேன், டைரியை பார்த்தா ஞாபகம் வந்துடும். உடையை பற்றி மூணு சொன்னாரா, இளையகுமாரன் ஒன்று, அதுக்கு அடுத்தது அந்த பிசாசு பிடித்தவருடைய உடை, இன்னொரு உடை ஒன்றுமா சொன்னார். மொத்தம் மூணு உடை வந்துச்சு. அது மாதிரி அதையும் நம்ம யோசிக்கணும். நம்ம ஏதாவது நம்ம வாழ்க்கையில் இழந்ததெல்லாம் ஆண்டவர் திரும்ப தருவாருன்ட்டு நேற்று எங்களுடைய ப்ரேயர் மீட்டிங்கில் வந்து எங்கள் ஐயா வந்து சொன்னாங்க, பாஸ்டர் ஐயா. இந்த மாதிரி ஏசுப்பா நம்மக்கிட்ட பேசிட்டு தான் இருக்கார். அதுக்கு அடுத்தது இப்போ மெயினாக என்னென்னா வீடியோஸ் போடணுங்க. தொடர்ந்து வீடியோ போடலான்ட்டு நினச்சி தான் இருக்கோம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடலாமா, இல்லை டெய்லியும் விலாக் போடலாமா, அதை வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா எப்படின்னா வீடியோஸ் போடலான்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப பின்னாடி கஷ்ட நிலைமைக்கு போயிடுவோம். ஏன்னா நமக்கு தான் தெரியும், இந்த யூடியூப்பில் இந்த முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு சப்ஸ்கிரைபர் வர எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம், எவ்வளோ வீடியோ போட்டிருப்போம், எவ்வளோ எவ்வளோ புது கண்டென்ட் கொடுத்துருப்போன்ட்டு எங்களுக்கு நல்லாவே தெரியும். திரும்ப நாங்கள் ரொம்ப பின்வாங்கி போயிட்டோம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து யூடியூப்பில் பணம் வரும், நமக்கு ஸ்பான்சர் வீடியோ வரும், இது ஜஸ்ட் ஒரு ஆப், இந்த ஆப் எப்போ வேணால் போகலாம் அப்படின்னு நினைக்கிற ஆளெல்லாம் நான் கிடையாது. அப்போது அந்த ஆப் இல்லாமல் போவோம் பார்த்தீங்களா, அந்த நிலமை அப்போ வந்து நம்மளை ஆண்டவர் நடத்த வல்லவராக இருக்கிறாரு. அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டோம்.
எங்களுக்கு தெரிஞ்சு எங்களுடைய சப்ஸ்கிரைபரெல்லாம் எங்களுடைய சொந்தக்காரங்க. நாங்கள் வந்து ஜஸ்ட்டு யூடியூபர் யூடியூப் வீடியோ போட்டுட்டு அப்படி போகிற ஆட்கள் கிடையாது. எங்களுடைய பாசம் வந்து ரொம்ப உண்மையான பாசம். ஒருத்தங்க ஒரு கமெண்ட் பண்ணாலும் அதை படிச்சுட்டு ரீப்ளே பண்ணுவோம், நாங்கள் ஏற்றுப்போம். எங்கள் அக்காங்களை மாதிரி நாங்கள் நேசிப்போம். எங்களுக்கு உண்மையாக சொல்லப்போனால் நிறைய அக்காங்க, தங்கச்சிங்க, ஆண்டி, இந்த மூணு விதமான ஏஜ் கேட்டகரியில் இருக்கிற அந்த பாண்டிங் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் எங்கள் லைஃப்பில். அது ஏசப்பா கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட்டு. அதனால் யூடியூப்பை வந்து நாங்கள் வந்து பிஸ்னஸ்க்காக ஃபஸ்ட்டு பண்ணவே இல்லை. உண்மையாக சொல்லப்போனால் எதுக்குன்னா மூணு மாதம் ஆகுது யூடியூப்பில் சேல்ரி வந்து. அப்படி இருந்தும் நாங்கள் வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கோம். போடுற வீடியோக்கெல்லாம் பதினாலு ரூபா, பத்து ரூபா, எட்டு ரூபா தான் வந்துகிட்ருக்கு நமக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக தான் நமக்கு ரெவன்யூலாம் வருது. பணத்துக்காக நம்ம வந்து பண்ணலை. எல்லோரும் சொல்லுவாங்க யூடியூப் வந்து எப்போ வேணால் கை விட்டுரும், நமக்கு ஒரு சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் இருக்கணும் அப்படின்ட்டு. யூடியூப் இருக்கனால தான் எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அப்போ யூடியூப் பிளாட்ஃபார்ம் இல்லைன்னா யாராலுமே பிஸ்னஸ் பண்ண முடியாது. அதில் இருக்க சப்ஸ்கிரைபர் தான் வாடிக்கையாளராக இருக்கிறாங்க. இதுதான் உண்மையான ப்ராக்டிக்கல். யூடியூப் அப்படி இல்லாமல் போகும்போது பரவாயில்ல, போனால் போய்க்கிட்டோம் அப்படின்னு விட்டுடலாம். அது அப்படியெல்லாம் போகாது. எதுக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்கும். ஆண்டவர் வந்து கைவிட்டுற மாட்டார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இப்போதைக்கு உண்மையை சொல்ல போனால் அந்த பதினாலு ரூபா கூட எதுக்கு விடணும்ல, பதினாலு ரூபா வந்துட்டு போட்டோம், நமக்கு எதுக்காவது ஒரு செலவுக்கு ஆகணும் அப்படி வந்து ஆயிடுச்சு. நிறைய பேர் ஹெல்ப் ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள் அப்படின்ட்டு எனக்கு இன்னும் கூட சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி எங்களுக்கு சொல்கிறனால. என்ன சொல்கிறது, ரொம்ப தேவைகள், அதிகமான தேவைகளெல்லாம் இருக்க தான் செய்யுது. நம்மளால் எப்படி கேட்க முடியும்ல? எல்லாருமே அக்காங்கெல்லாம் சொல்கிறாங்க, உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு குளோரி, கேஷ் வந்து தரோம், போடுறோம், யூஸ் பண்ணிக்கோங்க, கேளுங்க நல்லா சொல்கிறாங்க. ஆனால் கேட்குறதுக்கு சங்கடமாக இருக்கும் நமக்கு. எக்கச்சக்கமாக இந்த மாதம் ஜூலை மந்த்தெல்லாம் நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னு எங்களுக்கே தெரில. அது ஏசப்பா தான் வழி நடத்தணும். ஃபுல்லாகவே பிளாங்காக தான் இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கே கிட்டத்தட்ட ஆயிடுச்சு, முப்பதாயிரத்துக்கிட்ட வேலை செலவு பண்ணிட்டோம் நாங்கள். ஏன்னா மெடிக்கலுக்கு, ஃபுட்டுக்கு, ஏன்னா மெயினாக ஃபுட்டு தான். அப்போ சாப்பிடாதெல்லாம் எப்போவுமே சாப்பிட்டு ஆகணுன்ட்டு அந்த சுச்சுவேஷன் வந்தனால மெடிக்கல் செலவு ஒரு பதினஞ்சாயிரத்துக்கிட்ட ஆயிடுச்சு. சாப்பாடு மட்டுமே, மண்ணீரல் வாங்குறது, அது மாதிரி மாதுளப்பழம் வாங்குறது, ஆப்பிள் வாங்குறது எல்லாமே ரொம்ப ரேட் அதிகம். அங்கே பயங்கர ரேட் அதிகம். அதெல்லாம் வாங்குறதுக்கே எக்கச்சக்கமாக இதுக்குள்ளே முப்பது தொட்டிச்சு எங்களுக்கு. ஏன்னா சரியான செலவு. நமக்கு வந்து வருமா வருமானத்தில் சாம் வந்து வண்டி ஓட்டுவாங்க, நம்ம வந்து Blessings Buddies மூலமாக ஏதாவது ஆர்ட்ரு வரும். அந்த ஆர்ட்ரு வர்றது அந்த அமௌண்ட்டை எடுத்து தான் நாங்கள் ஃபேமிலி ரன் பண்ணிகிட்ருப்போம். அந்த சைடில் நம்ம வந்து பிஸ்னஸ் வந்து அதை பண்ணோம் பார்த்திங்களா, அது ரொம்ப சின்ன பிஸ்னஸ்ஸு. அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட் அவ்வளோ கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நீ எல்லாம் பிஸ்னஸ் பண்ணுற, எனக்கு கொடுக்கவா சரி, நான் கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வேணால் உங்களுக்கு ஒரு சேனலை தொடங்கி நீங்களும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண ஆள் இருக்காங்க, மக்கள் ரொம்ப நல்லவங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்புறமா இது மாதிரி நம்மளுடைய சுச்சுவேஷனை சொல்லும்போது இதுக்கு உங்களுக்கு வேறு வேலை இல்லை, பிச்சை எடுக்க வந்துச்சுங்கிறாங்க. அப்படி சொல்கிற ஆளுங்க ஒரு ரூபா தர ஒரு ரூபா தந்து நமக்கு பிச்சை போட போகிறது இல்லை. ஆனால் வாய் மட்டும் நல்லா பேசுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப வேலை வெட்டியே இல்லை. அதனால் உட்காந்துட்டு டைப் பண்ணி பக்க பக்கமாக அமுச்சிட்டு இருக்கிறது. நீங்கள் யூடியூப்பில் இருக்கீங்க, நீங்கள் யூடியூப்பில் கேட்டுறீங்க, உங்களுக்கு வந்து காசு போட்டுடுறாங்க, நாங்கள் எங்கே போய் கேட்போம்னு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு வேணால் நீங்களும் போய் யூடியூப் தொடங்கிக்கோங்க, போய் கேளுங்க, பேசுங்க. ஆறு வருஷம் முடிஞ்சிருச்சுங்க யூடியூப் சேனல், யூடியூப் தொடங்கி ஏழாவது வருஷம் நடந்துகிட்ருக்கு. அவ்வளோக்குள்ளே நாங்கள் சின்னதுலேருந்து எனக்கு வந்து இருபத்தி ம் கரெக்டு இருபத்தி அஞ்சு வயசு இருபத்தி நாலு வயசில் இருக்கும்போது தொடங்கணும்னு நினைக்கிறேன். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு ஜூலை வந்தால் சரியா, அத்தனை வயசு வரை நம்ம வந்து ரன் பண்ணிட்டுருக்குறோம் யூடியூப் சேனலை. சும்மா இல்லை, சின்ன வயசுலேருந்து எங்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க எங்களுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாம். உங்களுக்கும் வேணுன்னா நீங்கள் சின்ன வ சின்ன வயசுல இல்லைன்னு இல்லை, எப்போவுமே தொடங்குங்க. எல்லா வீடியோவும் எந்த சப்போர்ட் வேணும்னு நீங்கள் கேட்டாலும் யூடியூப் வந்து வீடியோ வந்து ரெக்கமெண்ட் பண்ணுது, பண்ணாமலாம் இல்லை, புரியுதா? அதனால் அடுத்தவங்க வந்து அவங்க கஷ்டத்தை சொல்லிகிட்டு இருக்கும்போது வந்து வார்த்தைகள் விடுறதெல்லாம் ரொம்ப தப்பான பிஹேவியர். அவங்களுக்கு வந்து அந்த இதுவே இல்லை. ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த சின்ன வியாதிக்கே உங்கள் அக்கா வந்து ரொம்ப சீனை போடுறா. என் உடம்பு வலி என்னுடைய கஷ்டம் எனக்கு தான் தெரியும், அவன் அவனுக்கு வந்தால் தான் தலைவலி, புரியுதா? அப்போ நம்ம எது பண்ணாலுமே வந்து என்ன சொல்கிறது, நான் என்னென்ன ஃபேஸ் பண்ணுறேன்னு எனக்கு தான் தெரியும். சொன்ன மாதிரி இந்த உடம்பு எல்லாமே ரொம்ப ஒரே புண்ணுங்க, ரொம்ப எந்த ட்ரெஸ்ஸுமே போட முடியல, முடி பயங்கரமாக கொட்டுது. ஏன்னா டேப்லெட் அவ்வளோ டேப்லெட் எடுக்கிறேன். ஒரு நாளைக்கு நான் எட்டு மாத்திரை எடுக்கிறேன், எட்டு மாத்திரை எடுக்கிறேன். எனக்கு தான் தெரியும் அதோடைய கஷ்டம், சரியா? ஊசி போடும்போது ஒரு ஊசியை ஒரு மாதம் ஊசி போட்டோம், போட்டு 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 உட்கார முடியல, படுக்க முடியல, அவ்வளோ கஷ்டம். சும்மா நம்ம வந்து சொல்லிடுறோம், ஒரு மெடிசன் எடுக்கிற உடம்புக்கும் மெடிசன் எடுக்காத உடம்புக்கும் பல டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியமே இல்லை இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் மக்களுங்களுக்கெல்லாம். இருந்தாலும் நான் வந்து இந்த டாபிக் பேசும்போது சொல்கிறேன். ஏன்னா வந்துடுவாங்க, இதுங்களுக்கு வேறு வேலையே இல்லைன்ட்டு. எனக்கு வேறு வேலையே இல்லை தாங்க, யூடியூப் தாங்க எங்களுடைய வேலை. இதுக்கு மேலே என்னங்க சொல்கிறது? நாங்கள் வீடியோஸ் போட்டால் தான் எங்களுக்கு அடுத்தடுத்து ஆர்டர் வரும், எல்லாமே பண்ண முடியும். உங்களுக்கு நான் ஏன் கொடுக்கணும்னு சொல்ல முடியாது, நீங்கள் எந்த மோட்டிவில் பேசுனீங்கன்னு எங்களுக்கு தெரியல. இன்றைக்கி கூட நான் ஒரு வசனம் படித்தேன், நீயோ தர்மம் செய்யும்போது உன் வலது கை கொடுப்பது உன் இடது கைக்கு தெரியாமல் இருக்கணுமா. சில பேர் தர்மம் செய்கிறது தாரை ஊதி விற்றுட்டு நான் செஞ்சிட்டேன் நான் செஞ்சிட்டேன் நல்லா சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நான் படித்தேன். அதுதான் நான் நாங்கள் எவ்வளோ செய்கிறோன்னு எங்களுக்கு தெரியும், அது எங்கள் எங்கள் ஏசப்பாவுக்கு தெரியும். அதனால தான் ஏசப்பா எங்களுக்கு கொடுக்குறாரு. நம்ம ஒருத்தவங்களுக்கு எந்த எதை விதைக்கிறோமோ அதை தான் நம்ம வாழ்க்கையில் அறுப்போம், சரியா? அதனால் நீங்களும் சேனல் தொடங்குங்க, தொடங்கிட்டு கேளுங்க, ஹெல்ப் கேளுங்க, கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க.
அவங்களுக்கும் உடம்பு சரியில்லைனாலும் சொல்லுங்கள் வந்து, உங்களுக்கும் ஆறுதலாக கமெண்டெல்லாம் வரும். ஜஸ்ட்டு என்னம்மா ஒரு ஐடியா வச்சுக்கிட்டு கமெண்ட் பண்ணுறீங்க, அந்த ஐடியா வச்சுட்டு ஒரு யூடியூப் தொடங்க மாட்டிங்களாம்மா? எனக்கு எப்போவுமே இவங்களெல்லாம் பார்க்கும்போது ஒத்த ரோசா உங்கள் பொ உங்கள் பொண்ணுங்களை ரொம்ப நல்லா வளர்த்து வச்சுக்கிறம்மா அப்படி சொல்கிறது தான் ஞாபகம் வரும். அவங்கெல்லாம் ரொம்ப பணக்காரங்களாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கஷ்டத்தையே பார்த்து வளராமல் கஷ்டப்படுறவங்கள அல்பமாக நினைக்கிறவங்கெல்லாம் அப்படி ரொம்ப செல்ஃபிஷாக இருக்கவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னு தெரில. அத்தனை பேர் இந்த போர் நடக்கிறத பார்த்துட்ருக்கீங்க. நிலையில்லாமல் வாழ்கிறவங்க நம்ம இந்த உலகத்தில். எனக்கு இந்த காசா ஈரான், இஸ்ரேல், உக்ரைன், ரஷ்யா அந்த போரெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ வருத்தமாக இருக்கும். குழந்தைங்க சாப்பாடுக்கு அவ்வளோ அடிச்சுக்குதுங்க. சுட சுட சாம்பார் ஒரு குழந்தை தலையில் ஊற்றி அது அழுது சாப்பாடுக்காக. ஒரு பாஸ்டர் இருக்கார், நீக்ரோக்காரர். அவர் வந்து அந்த அந்த என்னது நீக்ரோஸ் அவங்க எல்லாருக்குமே சாப்பாடு போடுவார். மத்தியானம் சாப்பாடெல்லாம் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போடுவார். அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கண்ணீர் வரும். அப்படிப்பட்டவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆள் இருக்காங்க. நான் நேற்று லைவில் பார்த்தேன். இந்த நம்ம வந்து கியூ கியூ கியூஆர் அந்த கோடை வச்சுட்டு ஒரு பொண்ணு ஹாஸ்டலில் உட்காந்து என்னமோ எழுதிட்டுருக்கு. ரூம் வாடகை அவ்வளோ நான் பே பண்ணணும், எனக்கு ஐம்பது டாலர் போடுங்க அப்படியே லைவில் இருக்குது. இன்னொருத்தவங்க நூற்றி எழுபத்தஞ்சி டாலர் வேணுமா, ப்ளீஸ் ஹெல்ப்புன்ட்டு லைவில் இருக்கிறாங்க. இதெல்லாம் போக நானே பார்க்குறேன், எக்கச்சக்க யூடியூபர்ஸ்க்கு சூப்பர் ஷாட்டில் எவ்வளோ காசு போகுதப்பா. அங்கே சூப்பர் ஷாட்டில் வாங்குகிறோமா இல்லைனா மெம்பர்ஷிப்பில் மெம்பர்ஷிப்பு ஆனால் நானூறுரூபா மாதத்துக்கு என்னமோ அது மாதிரி எக்கச்சக்க இது இருக்குது. சூப்பர் ஷாட்டில் போய் பாருங்கள். ஏன் இதுக்கு வந்துட்டு அதாவது உடம்பு சரியில்லைன்னா செத்து போயிடணும், அப்படியே படுக்க படுக்க ஆயிடணும், வீட்டில் வந்து கணவர் வந்து ஹெல்ப் பண்ணணும், அது மாதிரி எதிர்பார்க்குறாங்க. உடம்பு சரியாக இல்லாமல் இருந்தால் நம்ம ரெக்கவர் ஆகி நம்ம வந்து திரும்ப நம்ம உயிரை காப்பாற்றிட்டு நல்லபடியாக வந்து வாழலான்னா அதுக்கு இந்த ஜனங்க அப்படி பேசுதுங்க. அது நாலஞ்சு கமெண்டு அதெல்லாம் நம்ம இன்னொரு பண்ணிக்கிறோம். நான் எதுக்கு சொல்கிறேன்னா உங்களுக்கு இது தெரியணும், அதுக்காக தான். என்னுடைய new creation twenty one point five குடும்பத்துக்கு தெரியணும். பிச்சை எடுக்கிறேன்னு சொல்கிறாங்கங்க. ஓகேம்மா, நான் பிச்சையே எடுக்கிறேன், நீங்கள் பிச்சை போடலையே எனக்கு, அப்புறம் என்ன? நீங்கள் பிச்சை போட்டுட்டு எனக்கு கேட்டால் பரவாயில்ல, பிச்சையே போடாமல் நீங்கள் எப்படி கேட்பீங்கன்னு எங்களுக்கு தெரியல. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, யூடியூப்பில் வந்து இந்த மக்கள் நல்ல மக்கள் அஸ்பா கொடுத்த உறவு. யூடியூப்போடைய வருமானத்தை வச்சு எங்களுடைய லைஃப்பை நாங்கள் ரன் பண்ணவே முடியாது. அதில் வர்ற அந்த அன்பான மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய பிறந்த நாளும் சரி, வெட்டிங் டேவானாலும் சரி, அதுக்கு அடுத்தது அது மாதிரி டேயெல்லாம் எங்களுக்கு டொனேஷன் கொடுக்குறாங்க. டொனேஷன் கொடுக்குறாங்க, ஏழை மக்களுக்கு கொடுங்க சொல்லி ஹெல்ப் பண்ணுறாங்க நிறைய பேர். இதெல்லாமே இருக்குது. இப்போ ஒரு கடந்த ஒரு மூணு ரெண்டு மாதமாக பண்ணலை. மே மாதத்தோட லாஸ்ட்டாக பண்ணது, அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. லாஸ்ட்டாக அதுதான் போட்டிருந்தோம், மே மாதம் பண்ணது. அதுக்கப்புறமா உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு. நம்மளும் அதை பற்றி நிறைய வீடியோஸ் போடவே இல்லை. சரியா? இது மாதிரி தான். வேறு என்ன சொல்லணும்னு நினச்சேன்னு தெரியலையே. நிறைய பாயிண்ட் யோசிச்சு வச்சேங்க. என்னவோ ஓகே, நீங்கள் எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கோங்க. உடம்பு நல்லா ஆகணும், நிறைய தேவைகள் சந்திக்கப்படணும். சாம் தான் ரொம்ப ப்ரெஷராக இருக்கிறாரு. சில டைம் என்னை திட்டிடுறாரு பயங்கரமாக. சில டைம் அடி கூட வாங்க போயிடுறேன் நான். ஏன்னா அவருடைய மென்டல் இதுவே நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ எனக்கு ஜுரம் வந்துச்சா, நாலு நாள் அவர் வீட்டில் தான் இருந்தார். நாலு நாள் அவர் பார்க்கும்போது வேலைக்கு போக முடியல, சம்பளம் கட் ஆகிடுது. யாருக்கிட்டையாவது வெளியில் கடன் வாங்கி ரன் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கு அவருக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. அடிக்கணும்னா அப்படியெல்லாம் அடிக்க மாட்டார், பே இப்படி தள்ளி விடுறது, ஏதாவது கேட்டால் கோவப்படுறது, சல்லுன்னு விழுறது. ஓகே, நான் அதெல்லாம் பெருசாகவே எடுத்துக்க மாட்டேன். அவருக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அவருடைய வலியும் எனக்கு புரியும். கிட்டத்தட்ட ஆயிடுச்சு ரெண்டு மாதமாக ஒருத்தன் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு நம்மளை எல்லாமே பண்ணிவிட்டு ஊசி போட்டுட்டு வந்தாங்க நான் ஜுரத்துக்காக. எல்லாமே பண்ணும்போது அவருடைய கஷ்டம் நமக்கு புரியும். அதனால நான் இப்போ வீடியோஸ் போடுறேன். ஏன்னா தொடர்ந்து நான் இனிமேல் வீடியோ போடலான்னு இருக்கேன். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க, பாருங்கள், சொல்லுங்கள். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ போடலாமா, இல்லைன்னா டெய்லி வீடியோ போடலாமான்ட்டு எனக்கு தெரியல. எப்படி இருந்தாலும் வியூஸ் கம்மியாக தான் போகுது நம்ம சேனலுக்கு. அது கூட ஒரு காரணம் இருக்குது. நம்ம வந்து சினிமா பாட்டு, அப்புறமா சினிமா கண்டென்ட், அந்த காமெடியெல்லாம் வச்சு போட மாட்டோம். ஆனால் சாம் சூப்பராக எடிட் பண்ணுவார்னு எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். நியூ கிராஃப்ட் சேனல் பார்த்த எல்லாருக்குமே சினிமா பாட்டெல்லாம் நாங்கள் போட மாட்டோம், சினிமா பார்க்கவும் மாட்டோம். எனக்கு இந்த சினிமா பாட்டை வச்சு ஷார்ட்ஸ் வீடியோலாம் நிறைய போடுறாங்க, அதெல்லாம் எக்கச்சக்க வியூஸ் போகுது. ரீல்ஸு போடுறாங்க, அதெல்லாம் போட்டாலே நமக்கு நல்லாவே வியூஸ் போகும், நல்ல வியூஸ் போகும். ஆனால் அதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம். அது வந்து ஏசப்பாவுக்கு பிடிக்காத ஒரு காரியம். அவர் அவர் வந்து பரிசுத்தமான தேவன், அதனால் பரிசுத்தமாக நம்மளும் இருக்கணும்னு அவர் நினைப்பார். அதனால் அந்த மாதிரிலாம் போட முடியாது. அதனால் நம்மளுடைய சப்ஸ்கிரைபரும் வியூவர்ஸும் கம்மியாக தான் போகும். அதுதான் நம்மளுடைய இது. அதுலேயும் நம்மளை விரும்பி நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் பார்க்குறவங்க மட்டும்தான் நம்ம கூட லைஃப்பில் வந்து ட்ராவல் பண்ண முடியும். செம தூக்கமாக வருதுங்க. ஏன்னா காலையிலே சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டானா முடியல. அதனால தான் ரெண்டு பேர் தானே மாற்றி மாற்றி சப்போர்ட் பண்ணிக்க வேண்டியதாக இருக்குது. சாமுக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அவருக்கும் நல்லா சுகம் ஆரோக்கியம் வேணும். சாமுக்கு பல்லில் இருந்து திரும்பியும் பிளட் வர ஆரம்பிச்சிச்சு. ட்ரீட்மெண்ட் எல்லாம் போயிட்டு தான் வந்தோம். திரும்பியும் இதாகிடுச்சு. கண் எல்லாமே எனக்கு இப்போது வீங்கி போயிருக்குது. அதான் என்னமோ சொன்ன பாருங்கள், சாம்க்கு அந்த எல்லாமே இன்னும் கொஞ்சம் திரும்பியும் போய் பார்க்கணும். அது என்னமோ சொன்னாங்க, அந்த கிளாஸ் மாதிரி இருக்குல்ல, அது மாதிரி இப்போ போட்டுட்டா இஎம்ஐயில் கூட அந்த முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டிக்கலான்னாங்க. அதெல்லாம் ட்ரை பண்ணணும் தான் இருக்கிறோம் பல்லுக்கு. வேறு என்ன சொல்லிகிட்டு இருந்தேன், இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது முட்டாள் மாதிரி டபுள் மீனிங்கில் புரிஞ்சுட்டு அசிங்கமாக வந்து பேசுகிறவங்களாம் இருக்கிறாங்க. அதாவது இது வேறு வேலையே இல்லை, காசு கேட்குறதா இதுக்கு வேலை. நான் காசே கேட்கல, என்னுடைய சுச்சுவேஷன் தான் நான் சொல்லிகிட்ருக்கிறேன். சரியா? எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ப்ரேயர் பண்ணிக்கோங்க. வேறு நமக்கு இப்போவும் மசாலா ஆர்டர் வந்திருக்குது, அது வந்து செய்யணும், காயெல்லாம் வைக்கணும், அது பண்ணணும். நம்ம எவ்வளோ வியாதியில் இருந்தாலும் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் நம்ம வாடகை கொடுக்கணும், நம்ம சாப்பிடணும். அதுக்கடுத்தது நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வேலைகள் இருக்குது நமக்கு. இந்த வீடியோ நான் இப்போ எப்போ எடுக்கிறேன்னா உங்களுக்கு ஜூலை ஜூன் நாளைக்கு ஒன்றாந்தேதி ஜூலை ஒன்று. ஓகே, அது மாதிரி தான் இப்போ நம்ம நம்மளுடைய வாழ்க்கைக்கு அடிப்படையாகவே இப்போ எங்களுடைய தேவைகள் பார்த்தா ஃபுல்லாகவே இதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. வேறு வழியே இல்லை. நமக்கு ஃபுல்லாகவே ரொம்ப ட்ரை. நம்ம கடனெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். அந்த கடன் எல்லாமே நாங்கள் அடைக்கவே இல்லை. அந்த கடன் கொடுத்தவங்களும் ஃபோன் அடித்து எங்ககிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எப்போ காசு போடுவீங்க, அவங்களும் கஷ்டமான சூழ்நிலை இருக்கிறாங்க சொல்லிட்டாங்க. ஓகே, இதெல்லாமே கடந்து போய் ஏசுப்பா நமக்கு பலன் தருவார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்க, அப்பொழுது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும். இதுதான் நான் இன்றைக்கி படித்தேன். நான் இதெல்லாம் நமக்கு வந்து ஏசுப்பா நம்ம கூடயே தான் இருக்கிறாரு, நம்மளை எப்பவுமே கைவிட்டுற மாட்டார். அவர் நம்மளை வழி நடத்துவார். இவ்வளோ தூரம் வழி நடத்திட்டு வந்த தேவன் வழி நடத்த வல்லவராக இருக்கார். இதெல்லாமே ஒரு ஒரு பேசிக்கான ஒரு மிடில் மிடில் கிளாஸ் எல்லாம் சொல்ல முடியாது, ஒரு லோ கிளாஸ் ஃபேமிலியோட ஒரு மாதம் தொடங்கும் போது அவங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே இருக்கும். இது எல்லாமே நமக்கு போக நம்மளுடைய உடம்பும் நமக்கு வந்து ஒரு கஷ்டத்தை கொடுக்கும்போது தான் நமக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நல்லாவே ஒரு அந்த நோய் வந்ததுலேருந்து ஒரு மூணு வேளை நான் சாப்பிட்றேன். அதுதான் ஒரு பெரிய இது. நான் வந்து மூணு வேளை சாப்பிடவே மாட்டேன் எப்பவுமே. மத்தியான சாப்பாடே மூணு மணிக்கு தான் சாப்பிடுவேன். என்ன எனக்கு எங்களை எங்கள் கூட க்ளோஸாக பழகுறவங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ நான் வந்து மூணு வேளை நான் சாப்பிட்றேன். அதெல்லாம் ஏசுப்பா மாற்றிருக்கிறாரு. சீக்கிரமாகவே எல்லாமே நல்லா ஆகிடும். அப்டமன் எங்களை வந்து ஸ்கேன் பண்ண சொன்னாங்க டாக்டரு. அதுக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. போய் ஸ்கேன் எடுக்கணும். ஜூலை மந்தில் தான் போய் எடுப்போம்னு நினைக்கிறேன். அது ரிசல்ட்டெல்லாம் நார்மலாக வரணும். அதுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க. ஏன்னா வயிறு வந்து எனக்கு இந்த லெஃப்ட் சைடு வந்து ரொம்ப வலிக்குது. அதனால் ஸ்கேன் எடுக்கணும். ஆனால் டேப்லெட் எல்லாம் போடுறதுனால வலிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் கைனாலஜிஸ்ட் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட டாக்டர் எல்லாமே போய் பார்க்க சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் அப்புறமா பார்க்கணும். அதுக்காகவும் ஜெபம் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு நாங்கள் வீடியோஸ் போடலான்னு இருக்கிறோம். ஏன்னா நீங்கள் எங்களை மறந்துடக்கூடாதுல்ல, ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய பர்த்டே, வெட்டிங் டே எல்லாருக்குமே டொனேஷன் கொடுக்குறதுனாலும் டொனேஷன் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் இப்போ இருக்கிற இந்த கரண்ட் சுச்சுவேஷன் தான் சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த ஜுரம் வந்தது போனதுலேருந்து வாய், தொண்டை, காதெல்லாம் செம்ம வலி வலிக்குது, பேசக்கூட முடியல, கஷ்டமாக இருக்குது. இப்படி தான் போயிட்டுருக்குது. சாம்காக ஜெபம் பண்ணிக்கோங்க, மெயினாக என்னுடைய கணவருக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க. என்னையும் வச்சு மேய்ச்சிட்டு நான் வேலையெல்லாம் செய்கிறேங்க, வேலையெல்லாம் செய்ய மாட்டேன். நேற்று கூட நான் தான் சமைச்சேன், புரியுதா? நேற்று சண்டே, அவரால் சாமாலாம் சுத்தமாக முடியல, அதனால் நான் தான் எழுந்திரிச்சி சமைச்சேன். ஒரு நாள் ஒரு நாள் மாற்றி மாற்றி சமைச்சிட்ருக்குறோம். என்ன சொல்ல, நிறைய வேறு நிறைய பேச வந்தேன், எல்லாத்தையும் மறந்துட்டேன். ஓகே, பாய். ஒரே ஒரு பாட்டு பாடலாம். உண்மையை விட நான் யாரை நம்புவேன், அது எல்லாருக்குமே உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு. கர்த்தர் எனக்காய் கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் எனக்காய் கர்த்தர் எனக்காய் மலைகளை பெயர்ப்பாரே. பாட்டு தப்பாக பண்ண மன்னிச்சிடுங்க. சொன்னதை செய்யும் வரை அவர் என்னை கை விடுவதில்லை. சொன்னதை செய்யும் வரை அவர் கை விடுவதில்லை. கர்த்தர் எனக்காய் கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் எனக்காய் கர்த்தர் எனக்காய் மலைகளை பெயர்ப்பாரே. நீ சொன்னது நடக்குமோ என்ற சந்தேகம் இல்லை. நீ நினைத்தது நிறைவேறுமோ என்ற பயமும் இல்லை. பாட்டு எனக்கு ஏற்ற மாதிரி நான் மா மாற்றிப்பேன். எல்லாருக்குமே எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இந்த போர் நடக்குதுல்ல, அதுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பாரமாக இருக்குது. நம்மலாம் எப்படியாவது உயிர் வாழலான்ட்டு முயற்சி பண்ணிட்டு இருந்தா அவங்க இப்படி ஜனங்களை அழித்து அந்த இதில் குளிர் காயிறாங்க தலைவர்களெல்லாம். என்னத்தை சொல்லனே தெரில. அவங்களுக்காக ரொம்ப ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய். Thank you for வாட்சிங். நான் இந்த வீடியோ அப்படியே தான் போட போகிறேன், நோ எடிட்டிங். கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேர் விசாரிச்சிங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இதுவரை ஹெல்ப் பண்ண அக்காங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thank you thank you. Prayer பண்ணிக்கோங்க, எங்களுக்காக ரொம்ப ப்ரேயர் பண்ணிக்கோங்க. சொல்லுங்கள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ போடலாமான்ட்டு. அதை நோட் அதை மறக்காமல் சொல்லுங்கள். பாய்.